ரெண்டு விஷயத்தை நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கணும். என்ன விஷயம் கேட்கணும் தெரியுமா? உம்மை அறிவதற்கும் உம் வழிகளை அறிவதற்கும் எனக்கு உதவி செய்யும். ஆண்டவர் என்னை குறித்து உங்களை குறித்து வைத்திருக்கிற உயர்ந்த காரியங்களை யோசிக்க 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 ஆண்டவரை நீங்கள் ஆழமாய் புரிந்து கொள்ள முடியும். அதனாலதான் ஆண்டவரிடத்துல எப்பெல்லாம் நீங்க சேர்ந்து வருகிறீர்களோ ரெண்டு விஷயத்தை நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கணும். என்ன விஷயம் கேட்கணும் தெரியுமா? உம்மை அறிவதற்கும் உம் வழிகளை அறிவதற்கும் எனக்கு உதவி செய்யும். மோசே அதைத்தான் ஜெபிச்சான். மேல மலைக்கு போறதுக்கு முன்னால வரைக்கும் நிறைய கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தான். முதல்ல ஆண்டவர் வந்து சொன்னாரு, நீ தான் இந்த பெரிய காரியத்தை செய்ய போற. இவன் உடனே அவன்கிட்ட கேட்கிறான், உம்முடைய நாமம் என்ன, உங்க பேர் என்ன? ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்கிறான் மறுபடியும். ஆண்டவர் சொல்றாரு, நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். அப்படியா? அப்படியே இரும். நான் எப்படி செய்ய முடியும் ஆண்டவரே? நான் இந்த பெரிய வேலையை நான் எப்படி செய்ய முடியும்? என்னால செய்ய முடியாது. ஆண்டவர் சொல்றார், இந்த கோலை கீழே போடு, பாம்பாகும், பாம்பை பிடி கோலாகும். நல்லா இருக்க மேஜிக்கு என்று சொல்லுகிறான். கையை உள்ள போடு, கையை வெளியில போடு, எல்லாம் நல்லா இருக்குது. திரும்ப சொல்லுகிறான், இதெல்லாம் இருந்தாலும் சரி, எனக்கு இந்த பாஷையெல்லாம் வராது ஆண்டவரே, அதனால போக முடியாது. ஆண்டவர் கோபப்படுகிற வரைக்கும் பேசிக்கொண்டே இருக்கிறான், பேசிக்கொண்டே இருக்கிறான், பேசிக்கொண்டே இருக்கிறான். அது ஒரு நாள்ல நடந்திருக்காது. எத்தனை வருஷம் நடந்திருக்கும்? நாற்பது வருஷத்திற்கு அப்பம் பேசும் பொழுதே இத்தனை கேள்வி கேட்டிருக்கான். நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவர் பேசியிருந்தானே எத்தனை கேள்வி கேட்டிருந்திருப்பான். ஆண்டவர் இது என்ன, அது என்ன, அது எப்படி, இது எப்படி. அதனாலதான் ஆண்டவர் யோசிச்சார், நாற்பது வருஷம் நீ சத்தம் காட்டாம கடை, இங்கே இரு, நாற்பது வருஷம் கழிச்சு நான் உன்கிட்ட பேசுறேன்னு சொல்லி பேசுகிறார். முட்செடியிலே தரிசனத்தை பார்த்தான், ஆனாலும் அவனால் அறிந்து கொள்ள முடியவில்லை. ஆனா நாள் நெருங்க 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 யாத்திராகமம் இருபத்தி நாலாவது அதிகாரத்துல தேவ சமூகத்துல போய் அப்படியே நாற்பது நாட்கள் தேவனுடைய சீனாய் மலையிலே அமர்ந்து காரியங்களை புரிந்து கொண்ட உடனே முப்பத்தி நாலாவது அதிகாரத்துல ஒரே ஒரு ஜெபம் தான் செய்யறான். என்ன ஜெபம்? உம்மை அறிவதற்கும் உம் வழிகளை அறிவதற்கும் எனக்கு கற்றுத்தாரும், உம் பிரசன்னம் மாத்திரம் எனக்கு போதும். அல்லேலூயா. பக்கத்துல உங்க கை பிடிச்சு சொல்லுங்க, ஆண்டவரை அறியணும், ஆண்டவருடைய வழிகளை அறியணும், அது போதும். இவ்வளவு தெரிஞ்சா போதும். இந்த ரெண்டு காரியத்தை பிடிச்சுக்கிட்டோம்னா நம்முடைய வேலையா இருக்கலாம், திருமணமா இருக்கலாம், குடும்ப காரியங்களா இருக்கலாம், வியாதியினுடைய கிரைசிஸா இருக்கலாம், நீங்க ஒர்க் பண்ண ஏரியாவில் உள்ள மிக முக்கியமான டிஃபிகல்ட் சிச்சுவேஷனா இருக்கலாம், எப்படிப்பட்ட காரியமா இருந்தாலும் கர்த்தருடைய மேன்மையை நீங்கள் பார்க்க முடியும். அல்லேலூயா. ஆகவே இந்த சாயந்தர வேளையிலே ஆண்டவருடைய கனவினுடைய இரண்டாவது பகுதி, காலையிலே நான் பேசினேன். ஆண்டவர் நம்மை ஆள பிறந்தவர்களாய் ஆண்டவர் மாற்ற விரும்புகிறார். God wants to make us the rulers.
The successful people, victorious people, வாழ்க்கையிலே சாதித்தவர்களாய் ஆண்டவர் வாழ விரும்புகிறார். ஏதோ நம்ம சாதத்தை சாப்பிட்டு தூங்குற ஆளா இல்ல, சாதிக்கிறவர்களாய் ஆண்டவர் வாழ விரும்புகிறார். ஹல்லேலூயா. பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லுங்க, எதையாவது சாதிங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறதை மட்டும் நம்ம வேலையை வைக்க கூடாது. கர்த்தர் என்னை வலது புறமும் இடது புறமும் பெருக பண்ணினார். இந்த ஒரு வேலையை மட்டும் நடக்கக்கூடாது, எதையாவது சாதிக்கணும். ஹல்லேலூயா. ஆ நான் தான் காலையில் இன்னொரு உதாரணத்தையும் சொன்னேன். ஒரு அருமையான பாஸ்டர், அவங்க ஏஜி பாஸ்டர், அவரும் அவருடைய மருமகனும் தினந்தோறும் சண்டை போடுவாங்களாம். எதுக்கு சண்டை போடுவாங்களாம்? யாரு சீக்கிரமா பைபிளை முடிக்கிறதுன்னு சொல்லி. நீங்க என்னைக்காவது உங்க மாமனாரோட அப்படி சண்டை போட்டிருக்கீங்களா? பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லுங்க, உங்க மாமனாரோட அப்படி சண்டை போடுங்க, சீக்கிரமா யாரு பைபிளை படிச்சு முடிப்பாங்கன்னு. அப்படி சண்டை போட கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி காரியங்களை செய்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். சாதிக்க பிறந்தவர்கள் ஆண்டவருடைய பிள்ளைங்க. ஆண்டவர் மிக உயர்ந்த எண்ணங்களை நமக்காய் வைத்திருக்கிறார். நாம நம்மளை எப்படி தான் பார்க்கிறோம்? சின்ன ஆளா தான் எப்போதுமே பார்க்கிறோம். ஆனா ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற காரியங்கள் மிக பெரியவைகள். அந்த இரண்டாவது பகுதியை இன்றைக்கு உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். ஆண்டவருடைய கனவு என்ன? ஏன் இப்படிப்பட்ட சபைகளுக்கு உங்களை உள்ள கொண்டு வந்து ஆண்டவர் என்னதான் செய்ய விரும்புகிறார், எப்படிப்பட்ட காரியத்தை தான் செய்ய விரும்புகிறார்? சங்கீதம் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது ஒன்பதாவது வசனத்தை வாசித்து நாம் தொடர்ச்சியாய் இதை தியானிக்கலாம்.
உமது ஆலயத்தில் உள்ள சம்பூரணத்தினால்
கடுமையான போட்டியா இருக்குதே. ஸ்தோத்திரம். ஆ வாசிங்க பிரதர்.
உமது ஆலயத்தில் உள்ள சம்பூரணத்தினால்
உமது ஆலயத்தில் உள்ள அந்த சம்பூரணத்தினால் திருப்தி அடைவார்கள், உமது பேரின்ப நதியினால் அவர்களுடைய தாகத்தை நீர் தீர்ப்பீர்.
திருப்தி அடைவார்கள். உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர். ஜீ- ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது.
ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது,
உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம்.
வெளிச்சம் காண்கிறோம். இங்கு தேவன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற இன்னொரு கனவை அந்த முழு நாலு ஐந்து வசனங்களிலே அழகாய் சங்கீதக்காரன் சொல்லுகிறான். அவருடைய பரிபூரணத்திற்குள் நாம் பிரவேசிப்பதற்கு ஆண்டவர் விரும்புகிறார். அல்லேலூயா. அவருடைய பரிபூரணமான காரியத்தில் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கிறது. நான் முதல் முதலாய் பஹ்ரைன் வந்த பொழுது இதே சபையிலே சாயந்தரத்திலே ஞானமும் பொறுமையும் பரிபூரணத்தை உண்டு பண்ணும் என்று நான் பேசினேன். அல்லேலூயா. நீங்க மறந்தாலும் நான் மறக்க முடியாது, மறக்கவும் கூடாது. சொல்லி கொடுத்த வாத்தியாரே மறந்தா எப்படி? அல்லேலூயா. சோ அதனால எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கிறது, பரிபூரணத்திலே பிரவேசிப்பதற்கு. பக்கத்துல உங்க கையை குடிச்சு குளுக்குற குளுக்குல தூக்கமெல்லாம் போகணும், அப்படி குளுக்குங்க பார்ப்போம். பரிபூரணம்.
ஆ, சிலவருடைய பெஞ்சாதி பேரே ப- சம்பூரணம் பரிபூரணம்லாம் வச்சிருப்பீங்க. யாராவது இருந்தீங்கன்னா சந்தோஷம். சோ பரிபூரணத்தில் பிரவேசிக்க வேண்டும், அதை ஆண்டவர் விரும்புகிறார். கிறிஸ்தவத்துல நாம யோசிக்கிறோம், ஏதோ பர்கர்ல தடவுன ஜாம் மாதிரி கொஞ்ச நேரம் அந்த டொமேட்டோ கேட்சப்பை தடவிட்டு சாப்பிட்ட மாதிரி அவ்வளவு போதும் பிரதர். இல்ல, கிறிஸ்தவ வாழ்க்கையில இவ்வளவு போதும் என்றல்ல, அந்த பரிபூரணத்திற்குள் நீங்களும் நானும் வருவதற்கு கர்த்தர் நம்மை விரும்புகிறார். சில பேருக்கு சந்தேகம் வருது, டே சபைக்கெல்லாம் போய் எங்க அம்மா எழுதுனாங்க, ரட்சிக்கப்பட்டது பிறகு நான் ஒரு லெட்டர் எழுதியிருந்தேன், நான் இந்த மாதிரி இந்த இந்த அக்கிரமெல்லாம் பண்ணேன், உங்களுக்கு விரோதமா என்னை மன்னிச்சிருங்க, நான் இன்னையிலிருந்து ஆண்டவருடைய பிள்ளையா வாழ போறேன். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நான் உபவாச ஜெபத்துக்கு போறேன், அதனால இந்த வாரம் வர முடியாது. திடீர்னு எனக்கு ஒரு லெட்டர் வந்துச்சு, நீ எல்லாம் கடவுளுக்குள்ள நல்லா இரு, ரொம்ப தூரம் போயிடாத, அப்பப்ப லேசா போய்கிட்டு வா. பக்கத்துல உங்க கைப்பிடிச்சு சொல்லுங்க, உங்க கதை தான் ஓடுது, லேசா போயிட்டு வந்துரு, அவ்வளவுதான். ரொம்ப ஆழத்துக்குள்ள போயிடாத, ரொம்ப ஆழத்துக்குள்ள போனா என்ன செய்ய முடியாது. ஆமா, அதுதான் வீட்டுல எங்க அம்மா எழுதியிருந்தாங்க, ஆமா, நீ போறதெல்லாம் போ, கோயிலுக்கெல்லாம் போ, அவங்க பாஷையில கோயிலுக்கெல்லாம் போ, ரொம்ப போயிடாத, கொஞ்சம் போயிட்டு வந்துக்கும். அப்படி இல்லை, தேவன் நமக்காய் பரிபூரணத்தை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய பரிபூரண சாயலுக்குள் நாம் வருவதற்கு அவர் வைத்திருக்கிற மிக முக்கியமான ஒரு அற்புதமான காரியத்தை பாருங்க. ஒன்பதாவது வசனத்தினுடைய முதல் வரியை வாசிக்கிறேன். ஜீவ ஊற்றையும் வெளிச்சத்தையும் ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார். நம்ம வாழ்க்கையில எவ்வளவுக்கு எவ்வளவு வெளிச்சத்தை பெற்றுக் கொள்ளுகிறோமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு நீரூற்றுகள், ஜீவ ஊற்றுகள் நம்ம வாழ்க்கைக்குள்ள வருகிறதோ, அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்க பரிபூரணத்திற்குள்ள பிரவேசிக்க முடியும்.